Hi guys, good afternoon. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியானம் லஞ்சுக்கு நாங்கள் விரால் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். விரால் மீன் வந்துட்டு நமக்கு இங்கே கடல்லலாம் கிடைக்காது, அதெல்லாம் குளத்துல மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். குளத்துல தண்ணீர் வத்துனதுக்கப்புறம் பிடிப்பாங்க. எங்கள் அத்தை பொண்ணு காஞ்சிபுரத்தில் இருக்காங்க. அவங்க அங்கேருந்து வரும்போது மீனை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க அங்கேருந்து வரும்போதே மீனை வந்துட்டு வெட்டி தான் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த செதரெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா கட் பண்ணி தான் ஸ்லைஸாக தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த மீன் பொறுத்த வரைக்கும் நல்லா நீங்கள் கழுவணும். ஏன்னா அது வந்துட்டு சேத்துல இருக்கிறனால வந்துட்டு சேறு ஸ்மெல்லாம் வரும். அதனால் நீங்கள் நல்லா கழுவுனிங்கன்னா அந்த சேறு ஸ்மெல்லாம் வராது. விரால் மீன் குழம்போட இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். ஏன்னா என்னால் வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக எடுக்க முடியல, அதுக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். குழம்பு வந்துட்டு எங்கள் அத்தை வீட்டில் செஞ்சனால என்னால் வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் கடாய் போட்டுட்டு எண்ணெய், கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே புளி வந்துட்டு கரைச்சி வச்சிடலாம். புளி வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லா எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வெங்காயம்லாம் நம்ம வதக்கிட்டு இருந்தாலும் அங்கே தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டே இருக்கும் போது அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டே இருங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுவோம். கொஞ்சம் நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஊற்றிட்டு மீன் குழம்புக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள்லாம் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. கட்டி கட்டியாக ஆகாத அளவுக்கு நல்லா பார்த்துக்கோங்க. போட்டு நல்லா கலர்னதுக்கப்புறம் கொதி வர வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணுவோம். இது மாதிரி நல்லா கொதிக்கட்டும். நல்லா இந்த டைமில் கொதிக்கிற போது நம்ம மீன்லாம் போடுவோம். மீன் வந்துட்டு நாங்கள் தலையும் வாலும் போடுறோம். நல்லா போ எல்லா மீனும் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கு அடுத்தது மாங்காய் போடுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மாங்காய் போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு. நாங்கள் மாங்காய்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன், பார்க்கலாம். விரால் மீன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முள் ரொம்ப இருக்காது, குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். நாங்கள் ஒயிட் ரைஸுக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல், மட்டன் தொக்கு வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நான் ஒரு புடி பிடிச்சேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye.